குறைஞ்சு, இது ஏன் குறைஞ்சு, யார் குறைச்சா அப்படின்னு நீங்க அன்னைக்கே நடவடிக்கை எல்லாம் எடுத்திருந்தீங்கன்னா, மாண்புமிகு தமிழக முதல்வர்களை இதன் வாயிலாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். இது அவங்க அந்த ஆணையாளரும் துணை ஆணையாளரும் உதவி ஆணையாளரும் அன்றே இதை நடவடிக்கை எடுத்திருந்தார்களானா அடுத்த நிமிடமே இந்த
கவன ஈர்ப்பு பெருந்திரள் முறையீட்டுக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய முனியாண்டி, முருகன், சர்புதீன், ரங்கராஜன், ராஜகோபால், ஜெயபால், செந்தில்குமார்.
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். மதுரை மாநகராட்சி அனைத்து அலுவலர் சங்கம், மதுரை மாநகராட்சி அனைத்து அலுவலர் சங்கம் தற்காலிக பணி நீக்கத்தை ரத்து செய், ரத்து செய். தற்காலிக பணி நீக்கத்தை ரத்து செய், ரத்து செய். அப்பாவி வருவாய் ஊழியர்களை காவல்துறை விசாரணையை, காவல்துறை விசாரணையை நேர்மையாக நடத்திடு. காவல்துறை விசாரணையை உண்மையான குற்றவாளியை கண்டுபிடி, கண்டுபிடி. தவறு செய்த பணியாளர்களை தண்டித்திடு, தண்டித்திடு. அப்பாவி பணியாளர்களை தற்காலிக பணி நீக்கத்தினை ரத்து செய், ரத்து செய். தமிழக முதல்வர், தமிழக முதல்வரே, கேட்கின்றோம், கேட்கின்றோம். நியாயம் இல்லையா, நியாயம் இல்லையா? தவறு செய்யாத பணியாளர்களை சஸ்பெண்ட் செய்வது நியாயம் இல்லையா? வழங்கிடு, வழங்கிடு. மீண்டும் பணி வழங்கிடு. கைது செய், கைது செய். தவறாக பயன்படுத்தி கட்டண பணம் பெற்று விசாரணை வளையத்துக்குள் வராதவர்களை கைது செய், கைது செய். அப்பாவி மீண்டும் பணியமர்த்து, மீண்டும் பணியமர்த்து. உண்மையான குற்றவாளியை, உண்மையான அரசியல்வாதியை, நியாயமான அரசியல்வாதியை, உண்மையாக பணிபுரிந்த வருவாய் ஊழியர்களுக்கு பணி வழங்கிடு, பணி வழங்கிடு.
எல்லா புள்ளி விவரங்கள் தெரிந்த அமைச்சரையும் தங்கள் கட்சியின் கொள்கையாக, பொது உடைமையை கொள்கையாக கொண்டுள்ள ஒரு அமைச்சரும் உள்ள, மேலும் துணை மேயரும் உள்ள, இப்படி ஆளுங்கட்சி உள்ள இந்த மதுரை மாநகராட்சியில் ஊழல் நடைபெற்று என்று சொன்னால் வியப்பாகத்தான் இருக்கும். ஏனென்றால் அப்படிப்பட்ட நிர்வாகிகளையும் எம்எல்ஏக்களையும் மக்கள் இந்த மதுரை மாநகராட்சி கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இதே சென்னை மாநகராட்சியில் இன்றைய முதல்வர் மேயராக இருந்தபோது சாதாரண சென்னையை சிங்கார சென்னையாக மாற்றியவர் இன்றைய முதல்வர். அத்தகைய பெருமைக்குரியவர் முதலமைச்சராக இருக்கும்போது இந்த மதுரை மாவட்டத்தில் இப்படிப்பட்ட நிலைமை ஏற்படலாமா? இது அநியாயமா தான் இருக்குது, நம்ப முடியல. எப்படி இந்த ஊழல் இவ்வளவு நாட்களாக தொடர்ந்தது, இப்ப ஏன் இது வெளிப்பட்டது, இதுக்கு காரணம் என்ன? பொதுவா இன்றைய முதல்வர் எங்கெங்க போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடந்தாலும் சொல்லுவாரு, நீங்க போராட்டத்தை முடிச்சுட்டு போங்க, இந்த அதிமுக அரசாங்கம் உங்களுக்கு ஒண்ணும் செய்யாது, இந்த கழக ஆட்சி மலர்ந்தோடனே உங்களை தற்காலிக பணியாளர்களை நிரந்தர பணியாளர் ஆக்குவேன் அப்படின்னு சொன்னாரு. இந்த இடத்துல ஏன் நான் அதை குறிப்பிட்டு சொல்றேன்னா, இந்த தற்காலிக பணியாளர்களாலதான் இந்த பிரச்சனை ஏற்பட்டது. மதுரை மாநகராட்சியில உள்ள தற்காலிக பணியாளர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா, பெரும்பாலும் இங்க இருக்கின்ற அரசியல்வாதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் சொந்தக்காரர்களாக தான் இருப்பாங்க. ஒரு சாஃப்ட்வேர், ஒரு ஆர்ஐ தான் ஊழல் நடக்கிறதுக்கு காரணம்னா அந்த ஆர்ஐ நீங்க சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க. அப்புறம் அந்த ஆர்ஐனால மட்டும்தான் அந்த மதுரை மாநகராட்சி நிர்வாகமே இயங்குகிறதா? அப்ப மற்ற அதிகாரிகளும் தேவையில்லையா? ஏன்னா அந்த ஆர்ஐ ஒரு சாஃப்ட்வேர் நீங்க உங்க பாஸ்வேர்ல தான் ஊழல் நடந்துட்டுன்னு சொல்றீங்க. அதுக்கு மேல எத்தனை ஊழல், எத்தனை சாஃப்ட்வேர் இருக்குது, எத்தனை அதிகாரிகள் அதை கையொப்பம் பண்றீங்க, சரி பாக்குறீங்க, உடனே உங்களை சஸ்பெண்ட் பண்றீங்களே. சங்கம் நாங்க சும்மா இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு வரல, பெருந்தல் முறையீடுக்கு வரல. அந்த பாதிக்கப்பட்ட ஊழியர்களை நாங்க அழைச்சு வச்சு அவங்க மேல எதுவும் குற்றம் இருக்குதா, என்ன நடந்தது என்ற உண்மை நாங்க விசாரணை, நீங்க இந்த விசாரணையை நீங்க செஞ்சிருக்கணும், ஆனா நாங்க செஞ்சிருக்கிறோம். நாங்க அவங்க அழைச்சு, ஏன்னா குற்றம் நடந்திருந்தா அதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும், அரசுக்கு நாங்க முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல அவங்கள விசாரிச்சு ஒரு பேரவை, ஒரு கூட்டம் நடத்தி, மதுரை மாநகராட்சி கூட்டம் சார்பாக செயற்குழு நடத்தி அது எந்த குற்றமும் இல்லை என்று தெரிந்த பின்புதான் அந்த அப்பா ஊழியர் பாதிக்கப்படக்கூடாது, அவர்களுக்கு.
மைக்கை டவுன் பண்ணி இல்ல இல்ல, வந்துரும். ஏய், இறங்கு புடி, இறங்கி புடி. கொஞ்சம் மைக். ஏய் ராமலிங்கம், கொஞ்சம் மைக் இறக்கு.
மைக் இறக்கியாச்சு,
சொல்லுங்க சார்.
இப்ப அப்பாவி வருவாய் உதவியாளர்களை தற்காலிக பணி நீக்கம் செஞ்சிருக்கிறாங்க இந்த ஆணையாளர். நாங்க வந்து தவறு செஞ்சவங்க மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி ஏற்கனவே போராட்டம் நடத்தியிருக்கோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கவனத்துக்கு ஈர்க்கும் தான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடத்தி, இவங்க தவறு செஞ்சிருந்தா நீங்க நடவடிக்கை எடுங்க, உண்மையான தவறு செஞ்சவங்க மேல சட்டப்படியான நடவடிக்கை எடுங்கன்னு தான் முன்னாள் உள்ள ஆணையாளர் தினேஷ்குமார் அவர்கள்ட்ட நாங்க கோரிக்கை வச்சோம். அந்த கோரிக்கை அடிப்படையில் ஒரு விசாரணை கமிட்டி அமைச்சு, விசாரணை கமிட்டி முடிவில் இந்த 5 உறவு வருவாயவர்கள் எந்த தவறும் செய்யலைன்னு அவர் கமிட்டி முடிவை ஆராய்ஞ்சு அவங்களுக்கு உடனே தற்காலிக பணி நீக்க ரத்து செய்து பணி நியமனம் கொடுத்தாங்க. அது போக நாங்கள் வந்து காவல்துறையிலையும் நீங்கள் புகார் அளிங்க சார், அப்போ தான் உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியும்னு சொன்னோம். அதை ஏற்றுக்கிட்டு காவல்துறையிலையும் புகார் அளித்தார். அந்த புகார் அளித்ததன் அடிப்படையில் காவல்துறை இப்போ நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த நிலையில ஒரு 10 பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க. அந்த காவல்துறை நடவடிக்கை சரியான திசையில போய்கொண்டிருக்கு. இந்த நிலையில திடீர்னு இப்ப புதிதாக பதிவுபட்டிருக்கிற ஆணையாளர் மீண்டும் ஒரு 6 வருவாய் உதவியாளர்களை எந்தவித முகாந்திரம் இல்லாம உங்க பாஸ்வேர்டு அதுல பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு மட்டும் சொல்லி சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. நாங்க என்ன சொல்றோம்னா, ஒரு மாநகராட்சி நிர்வாகம் ஒரு பாஸ்வேர்டு கொடுத்துருக்கு, அந்த பாஸ்வேர்டை இவங்க வச்சு பணிபுரியுறாங்க. இந்த பில் கலெக்டரோட பாஸ்வேர்டு வந்து கடைநிலை ஊழியர் என்ட்ரி மட்டும்தான் போட முடியும். இவர் இதை பாஸ்வேர்டை வச்சு வரி குறைக்கவோ கூட்டவோ முடியாது. அத்தனை அதிகாரிகள் ARO, AC, ACR, deputy commissioner, commissioner அவங்களுடைய சதுரடிப்படி அத்தனை பேருடைய பாஸ்வேர்டை போட்டாதான், அவங்க ஃபைல்ல கையெழுத்து போட்டாதான் குறைக்கிறதுக்கோ கூட்டுறதுக்கோ முடியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில இவங்க பாஸ்வேர்டை மட்டும் பயன்படுத்தி அந்த சட்டவிரோத நபர் எப்படி பண்ணினாரு, இது ஏன் இந்த முன்னாடி இருந்த ஆணையாளர், துணை ஆணையாளர், உதவி ஆணையாளர்கள்லாம் ஏன் அதை கண்டுபிடிக்கல? அந்த வரி குறைக்கிற இடத்துல ஒரு ஒப்பந்த பணியாளரை நியமிச்சது யார்? அது ஆணையாளருக்கும் துணை ஆணையாளருக்கும் உதவி ஆணையாளருக்கும் தான் அந்த அதிகாரம் இருக்கு. அப்படி அதிகாரம் படைச்சவங்க ஏன் அப்படிப்பட்ட முக்கியமான இருக்கிற இடத்துல ஒரு ஒப்பந்த பணியாளரை போட்டு வேலை வாங்கினாங்க? இது இந்த மாதிரி குற்றம் செய்யறதுக்கு துணையா இருந்து இவங்க பண்ணாங்களா, இல்ல எது எப்படி போகட்டும் நம்மளுக்கு என்னன்ற ஒரு எதேச்ச போக்கில் செஞ்சாங்களா அப்படின்ற தமிழக அரசும் தமிழக முதல்வர் தான் அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். அப்ப தினந்தோறும் அது மாத்திரம் இல்லாம தினந்தோறும் ஆணையாளரும் துணை ஆணையாளரும் உதவி ஆணையாளர்களும் வருவாய் ஆய்வு கூட்டம் நடத்துறாங்க. ஆய்வு கூட்டம் நடத்துறப்ப அந்தந்த ஆணையாளர்கிட்டையும் துணை ஆணையாளர்கிட்டையும் உதவி ஆணையாளர்கிட்டையும் அந்த வரி இனங்களுடைய எத்தனை தொகை விபர பட்டியல் அவங்கள்ட்ட அதை வச்சுதான் ஆய்வு கூட்டம் நடத்துவாங்க. அப்ப நேத்து வந்து 5 லட்சம் இருக்கிற ஒரு வருவாய் இனம் இன்னைக்கு அவங்க நடத்துறப்ப 50,000 குறைஞ்சிருச்சுன்னா அந்த ஆணையாளர் ஏன் அதை அடுத்த நிமிஷம் தெரியாது, ஏன் கண்டுபிடிக்கல? அப்ப 5 லட்சம் இருக்கிறது நேத்து, இன்னைக்கு 50,000 வச்சு ஆய்வு கூட்டம் நடத்துறாரா ஆணையாளரும் துணை ஆணையாளரும் உதவி ஆணையாளரும்? அப்ப அந்த ஒப்பந்த பணியாளரை வச்சு இவங்க பண்ணிட்டு இது எதுவும் தெரியாம நடத்துனாங்களா, ஆய்வு கூட்டம் நடத்துறாங்களா, இல்ல தெரிஞ்சுக்கிட்டு விட்டாங்களா அப்படின்றத மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தலையிட்டா மட்டும்தான் இந்த உயர் அதிகாரிகளினுடைய சுயரூபம் மக்களுக்கும் தெரியும், பணியாளர்களுக்கும் தெரியும். ஏன்னா இவங்க இந்த உயர் அதிகாரிகள் அனைவரும் தமிழக அரசையும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களையும் பணியாளர்களையும் பொதுமக்களையும் ஏமாற்றி இருக்கிறாங்கன்றது இப்ப வெட்ட வெளிச்சமா தெரியுது. சும்மா பேருக்கு வேலை பார்க்கிறோம்ன்றத போட்டோ போட்டு ஏமாத்தி இவங்க இந்த சட்டவிரோத செயலுக்கு இந்த உயர் அதிகாரிகள் மட்டுமே தான் முழு பொறுப்பு. இவங்க பாவம் அப்பாவி பணியாளர்கள், இவங்க வந்து எந்த தவறுமே செய்யல. தவறு செய்யாத ஒரு ஊழியரை நடவடிக்கை எடுத்ததன் காரணமாக அவருக்கோ அவர் குடும்பத்துக்கோ யாருக்கும் பாதிப்பு ஏற்பட்டா இந்த மாநகராட்சி ஆணையாளரும் மாநகராட்சி நிர்வாகமுமே முழு பொறுப்பாகும் என்பதை இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறோம்.
சார், இப்ப இந்த கடைநிலை ஊழியர்கள் மட்டும்தான் இதுல
ஆனா இவ்வளவு பெரிய ஊழல் நடந்திருக்கு, மேயருக்கும் தெரியாமல நடந்திருக்குன்னு சொல்றீங்க.
அதெல்லாம் தமிழக அரசும் காவல்துறையும் தான் கண்டுபிடிக்கணும்.
இல்லைண்ணா, இப்ப நீங்க தொடர்ந்து சொல்றீங்க, அந்த கேள்வியும் மேயர்ன்ற வார்த்தையை முன்வைக்கவே மாட்டீங்களே.
இல்ல சார்.
இப்ப என்ன அந்த அரசியலுக்கு இல்லைன்னே, ஒரு மேயருக்கு கீழே தான் மாநகராட்சி நிர்வாகம் இருக்கு.
இல்லைங்க, அரசியலுக்கு நாங்க இதை அரசியல் பண்ண விரும்பலங்க. எங்களுக்கு வந்து இல்லைங்க, மேயர் வந்து ஆய்வு கூட்டம்லாம் நடத்த மாட்டாங்க, அதிகாரிகள் மட்டும்தான் ஆய்வு கூட்டம் நடத்துவாங்க.
மற்ற கூட்டங்கள்ல இப்ப மாநகராட்சி
அதெல்லாம் வந்து காவல்துறையும் அதிகாரிகள் தான் கேட்கணும். ஏன்னா ஆய்வு கூட்டம் நடத்துறது அதிகாரிகள் தான். நாங்க இப்ப அந்த கொடுக்குறோம், எங்களுக்கு சஸ்பெண்ட் ஆர்டர் கொடுக்கறது அதிகாரி, வசூல் பண்ணுன்னு சொல்றது அதிகாரி, வரி உயர்த்துங்க அது கட்டணத்தை போய் அலங்கன்னு சொல்றது அதிகாரி. இவங்களுடைய நிர்வாகம் பூரா அதிகாரிகளோட தான் முடியுது. இந்த அரசியல்வாதிகள் எங்கள் பக்கம் எந்த இதுவும் ஆய்வு கூட்டத்துக்கோ எங்களை மேயரோ துணை மேயரோ எந்த இதுவும் எங்க பணியாளர்களை ஆய்வு கூட்டத்துக்கு வரவழைக்க மாட்டாங்க, நாங்களும் சந்திக்க மாட்டோம்.
ஏன்னா மண்டல தலைவர்களே ராஜினாமா பண்ணிருக்காங்கண்ணே.
சார், இந்த சார் முறைகேட்டுல கடைநிலை ஊழியர்கள் மட்டும் இல்ல, உயர் அதிகாரிகள் சொல்றீங்க. அப்புறம் தமிழக முதல்வர் எதுக்கு அந்த மண்டல தலைவர்களை வந்து ராஜினாமா பண்ண சொன்னாரு? தெரியாம பண்ணிட்டாரா, தப்பா பண்ணிட்டாரா?
அது வந்து விசாரணையில தாங்க தெரியும், எங்களுக்கு அதை பத்தி தெரியாதுங்க.
எதனால வந்து அவங்க இல்ல, நீங்க உயர் அதிகாரிகள் மட்டும் சொல்றீங்களா, இல்ல அரசியல்வாதிகளே இதை தலையிடலையா?
இல்ல இப்ப விசாரணை
அரசியல்வாதிகள் காவல்துறை விசாரணையில அது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்ல, உங்களோட குற்றச்சாட்டுல ஸ்டார்டிங்ல இருந்தே வெறும் உயர் அதிகாரிகள் மட்டும் சொல்றீங்க, அரசியல்வாதி யாருமே இல்லையா?
எங்களுக்கு தெரிஞ்சதை தான் நாங்க சொல்ல முடியும். எங்களுக்கு அதிகாரிகள் தான் பொறுப்புங்க. இப்ப ஃபைல் யாரும் எந்த ஃபைலும் அதே இது அரசியல்வாதிகளுக்கு போகாதுங்க, நல்லா தெரிஞ்சுக்கங்க.
கேமரா
ஃபைலினுடைய கையெழுத்து எதுவும் அரசியல்வாதிகளுக்கு செல்லாது, அதிகாரிகளோட முடிஞ்சிரும். அவங்க அரசியல்வாதிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க ஆயிரம் சொல்லுவாங்க அதிகாரிகள்கிட்ட, எது சட்டப்படி செய்ய முடியுமோ அதை தான் அதிகாரிகள் கையெழுத்து போடணும். அது அதிகாரிகளுடைய போக்கு.
ஆனா இங்க பாத்து
அதிகாரிகள் அதை வந்து முடியாத முடியாதுன்னு சொல்லணும், முடியுன்றதை கையெழுத்து போடணும். இதுதான் அதிகாரிகளுடைய போக்கு. இல்லை என்னைய மாத்திக்கங்க அப்படின்னு ஒரு IAS அதிகாரி துணிஞ்சு சொல்லணும். அப்படிப்பட்ட அதிகாரிகள்ட்ட எல்லாம் நாங்க வேலை பார்த்திருக்கோம். அதாவது Gagandeep Singh Bedi sir, Alauddin IAS, Sandeep Nanduri, Anisekhar sir, இதெல்லாம் நேர்மையான அதிகாரிகள். அவங்க IAS officer மீட்டிங்ல ஆய்வு கூட்டத்திலே வாரண்டை போட்டு கொண்டு வாங்க இந்த உங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் எங்களுக்கு தெரியும்.
அப்புறம் இப்ப இருக்க கமிஷன் வந்து நேர்மையற்றவங்களா எப்படி சொல்றீங்க?
இப்பதானங்க வந்து சேர்ந்திருக்கிறாங்க,
விசாரணையில தெரியும்.
இல்ல ஏற்கனவே அவங்க
அதுதான் நாங்க கேட்கிறோம். இப்பதானே அவங்க புதுசா சேர்ந்திருக்கிறாங்க.
இல்ல ஏற்கனவே
யாரையும் நேர்மையற்றவங்கன்னு நாங்க சொல்லல. யாரும் தீர விசாரிங்க, எல்லாத்தையும் உண்மையை கண்டுபிடிங்க, அப்பாவி ஊழியர்களை பழி வாங்காதீங்க, நடவடிக்கை எடுக்காதீங்கன்னு மட்டும்தான் நாங்க சொல்றோம்.
இல்ல சைபர் கிரைம் போலீஸ் தான் சார் நீங்க எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க. இப்ப அவங்க ஏற்கனவே விசாரிச்சா தப்பாங்க.
சைபர் கிரைம் போட்டு தான் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்களா, அதுல ஒன்றும் நாங்க தப்புன்னு சொல்லலையே. இப்ப நம்ம இவங்க வந்து திடீர்னு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஒரு 6 பேரை சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க, அதை தான் நாங்க கேட்கிறோம்.
இல்ல அவங்க
அவங்களுடைய காவல்துறை நடவடிக்கையெல்லாம் நாங்க எதுவுமே கேட்கல, எதுவுமே சொல்லல. அவங்களுடைய நடவடிக்கை கரெக்டா, அதாவது யாரு சட்டவிரோத நபர்களோ அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய வாக்குமூலம் பெற்றிருக்காங்க. எந்த வீட்டுக்கு வரி குறைஞ்சிருக்கோ அவங்கள அழைச்சு அவங்கள்ட்ட வாக்குமூலம் பெற்றிருக்கிறாங்க. இவங்க இந்த பணியாளர்கள் எந்த பாஸ்வேர்டை பயன்படுத்துறாங்களோ இந்த இவங்க சஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்கல்ல, அவங்களையும் அழைச்சு வாக்குமூலம் பெற்றிருக்காங்க. எல்லா தரப்பையும் அவங்க வாக்குமூலம் பெற்றுத்தான் நடவடிக்கை எஃப்ஐஆர் ஒரு குறிப்பிட்டவங்க மேல போட்டு ரிமாண்ட் பண்ணியிருக்கிறாங்க. தப்பு செய்யாதவங்க மேல அவங்க எஃப்ஐஆர் போடல. இவங்க தான் இப்ப திடீர்னு சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க விசாரணை முடிஞ்ச பின்னாடியும். அதை தான் நாங்க கேட்கிறோம்.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன வருது?
இப்ப ஆணையாளர்கிட்ட நாங்க மனு கொடுக்க போறோம், தமிழக முதல்வருக்கு கொடுத்து அவங்க ஆணையாளர் எப்படி சொல்றாங்களோ அது உடனே அடுத்த கட்ட நடவடிக்கை உங்களுக்கு நாங்க தெரிவிக்கிறோங்க. வணக்கம்.
காவல்துறை விசாரணை நேர்மையா இருக்குன்னு எதிர்பார்க்கறீங்க?
நிச்சயமா மாண்புமிகு தமிழக முதல்வர் தலையிட்டு நடத்தினா நேர்மையா இருக்கும், 100க்கு 100 முழுமையா நம்புறோங்க. ஓகே. முனியசாமி, மதுரை மாநகராட்சி அனைத்து அலுவலர் சங்க கூட்டமைப்பு தலைவர்.